Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
துபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கான உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜா இணைந்திருக்கிறார். ராஜா, வணக்கம். உங்களுடைய கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். துபாயில் ஏப்ரல் 15, 16ஆம் தேதியில் கனமழை வாய்ப்பிருப்பதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே எச்சரித்திருந்தது. ஆனால் யாருமே இந்த அளவுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்யும் என எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மழை கொட்டி தீர்த்தது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை அங்கே ஒரே நாளில் பெய்து விட்டதாக அங்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் துபாயில் முக்கிய சாலைகள் அனைத்தும் வெள்ளத்தில் முழுகின. விமான நிலையம் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. விமான சேவையும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அங்குள்ள இந்தியர்கள் இந்தியா வருகை தருவது மிகவும் சிரமமாக இருக்கிறது. மேலும் துபாயில் உள்ள இந்திய தூதரகம் ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. சிக்கி தவிக்கும் பயணிகளுக்கு உதவ ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிகாரிகள் மற்றும் விமான நிறுவனங்களுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். விமான நிறுவனங்களின் வழக்கமான அறிவிப்புகள் பயணிகளுக்கு தெரிவிக்கப்படுகின்றன. இந்திய சமூக அமைப்புகளும் இணைந்து நிவாரண நடவடிக்கைகளும் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும், துபாயில் சிக்கி தவிக்கும் பயணிகளும் இந்தியாவில் உள்ள அவர்கள் குடும்பத்தினரிடையே இணைப்பை நாங்கள் எளிதாக்கியுள்ளோம். இயல்பு நிலை திரும்பும் வரை ஹெல்ப்லைன் எண்கள் தொடரும் என ஒரு 4-5 ஹெல்ப்லைன் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்ஸ் வசிக்கும் அல்லது பயணம் செய்யும் இந்தியர்களிடம் சேவை செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என இந்திய தூதரகம் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.